வணக்கம் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வரனா கோதுமை மாவு வைத்து எப்படி ஹெல்த்தியான கோதுமை பரோட்டா செய்வது எப்படி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணு நண்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பவுமே சப்பாத்திக்கு மாவு பேஞ்சு வைப்பீங்களா, அது மாதிரி பேஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம உருட்ட ஆரம்பிக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து உருட்டுங்க. மாவு போட்டு உருட்டுங்க, அப்போ ஒட்டாமல் வரும். உருட்டிய பிறகு எண்ணெயை லைட்டாக ஊற்றி தடவுங்க. அந்த தடவி திரும்பி மடிங்க. மடித்து திரும்பி எண்ணெயை ஊற்றி திரும்பி மடிங்க. இப்போ உருட்ட ஆரம்பிங்க. மாவு போட்டு இந்த பக்கம் நல்லா உருட்டுங்க. கொஞ்சம் இதுவாக தான் வரும், வட்டமாக வராது. உருட்டியாச்சு. உருட்டி வச்ச மாவை தோசைக்கல்லில் போட்டுக்கலாம். இப்போ லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்குங்க. நல்லா உப்பின்னு வருங்க பாருங்கள். இப்படி உப்பின்னு வரும் பாருங்கள். உப்பின்னு வருதாங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு வேகட்டும் நண்பா. அப்போ தான் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்க. இப்போ வாங்க நம்ம பிச்சு போட்டுக்கலாம். நம்ம பிச்சு போட்டு நல்லா பிச்சு போடுங்க. பாருங்க, லேயர் லேயராக வருது. நம்ம உருட்டி வச்ச பரோட்டாவை நீங்கள் லேயர் லேயராக வந்தாங்க. பிச்சு போட்டுங்க, நல்லா பிச்சு போட்டுங்க நண்பா. பிச்சு போட்டாச்சு. இப்போ அதுக்கு வெஜ்ஜு குருமா ஊற்றி நல்லா பிசைங்க நண்பா. ஹெல்த்தியான கோதுமை பரோட்டா ரெடி.